இந்த இடத்துல பதிவு.
உங்க தொகுதியை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து வெளியே போயிருக்காங்க, அவங்க தனியா பாஜகவில் உங்ககிட்ட இருந்தவங்க போயிருக்காங்க. அதனுடைய பாதிப்பு ஏதாவது இருக்குமா?
அதாவது அவங்க வெளியே போனது வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. என்ன ஒரு இதெல்லாம் விளவங்கோடில் வந்து இப்போது மக்களுக்கு நல்லது செய்வதற்கு இன்னொருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு, மக்கள் பணியை செய்வதற்கு. கண்டிப்பாக அதில் வந்து காங்கிரஸை சார்ந்தவர்கள் வந்து ஒரு அவர் மீண்டும் விளவங்கோடு மக்களுக்கு நல்லது செய்ய வந்து இருப்பாருன்னு சொல்லியிருக்கிறார்.
சார், இப்போ வந்து தூத்துக்குடி மீனவர்கள் வந்து உங்கள் பகுதி மீனவர்கள் வந்து எங்கள் பகுதியில் வந்து அத்துமீறி நுழைஞ்சா மீனவர்கள் ஒரு அஞ்சு நாளாக சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க, படகுன்னு சிறைப்பிடிச்சிருக்காங்க.
சார்
அதை பற்றி நீங்கள் நேரடியாக வந்து பார்க்க போறீங்களா என்ன பண்ணுறீங்க?
கண்டிப்பாக வந்து அதாவது தொடர்ந்து இந்த சம்பவமாக உரிய அதிகாரிகளுடையும் அமைச்சர் அமைச்சர் அவர்களுடையும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களுடன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்று அதற்கான சுமூகமான விடைவு கிடைக்கும் என்று சொல்லிடுறோம்.
சார் காங்கிரஸ் இந்த வேட்பாளர் பட்டியலை குறித்து பல்வேறு இடங்களில் தீக்குளிப்பு பண்ணி கோயில்பட்டில் கூட வந்து இது பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் தீக்குளிப்பு அதை பற்றி வேட்பாளர் முறைகேடாக நடந்திருக்கு, கா காசு கொடுத்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அட்வொகேட்
திருநெல்வேலியில் சரியாக இது பண்ண அப்படின்னு உங்களை சொல்லலை, மற்றவங்க.
சார், இதை இந்த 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 விமர்சனங்கள் வந்து வந்து கொண்டே இருக்குங்க.
உங்க கட்சி காங்கிரஸ் கட்சியில்.
ஏன்னா வந்து இருப்பது வந்து ஒம்பது தொகுதிகள் வந்து இதில் வந்து வேட்பாளர்கள் வந்து இதில் இரண்டு மூன்று புதிய தொகுதிகளும் நமக்கு வந்திருக்கு. அதனால் வந்து பலவித கருத்துக்கள் வரும். கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியினர் வந்து ஒரு வெற்றி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து.